எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட தூய மக்களாக நம்மை மாற்றுவானாக. தலைமுறை பாவங்களை மன்னித்தருள்வாயாக, நம்முடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, மனை மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, போற முஸ்லிம்கள் மூமின்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யாங்கள் உண்மையான தௌபாவை நசீபாக்குவாயாக. ஒவ்வொரு பாவத்துக்கும் எப்படி தௌபா செய்ய வேண்டும் அப்படி தௌபா செய்ய கிருபை செய்வாயாக. நம்முடைய தௌபா இஸ்திக்பார்களை ஏற்றுக்கொள்வாயாக. இஸ்திக்பார் வார்த்தை மூலம் நம்முடைய மன்னிப்பு கேட்பது யா அல்லாஹ், அந்த இஸ்திக்பார் உண்மையாக தௌபாவின் மூலம் யா அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிப்பாயாக. பாவங்களை மன்னித்து நன்மைகளாக மாற்றி தருவாயாக. அமல்களை கபூல் செய்வாயாக. நடுப்பகுதியை நெருங்கி விட்டோம் யா அல்லாஹ், பெரிதாக அமல் செய்ய கிடைக்கவில்லை யா அல்லாஹ். எஞ்சிய காலத்தை சிறப்பாக கழிக்க கிருபை செய்வாயாக. இபாதத்திலே சிறப்பாக இருக்க கிருபை செய்வாயாக. குர்ஆன் திலாவத்திலே சிறப்பாக இருக்க கிருபை செய்வாயாக. சதகா தான தர்மங்களை சிறப்பாக இருக்க கிருபை செய்வாயாக. நம்முடைய ரமலானை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ரமலான் ஆக்குவாயாக. அதே போல ரஹ்மத்துக்குரிய ரமலானை மாற்றுவாயாக. மகஃபிரத்துக்குரிய ரமலானை மாற்றி அதை இரண்டின் மூலம் நரக விடுதலையை தந்து பாபர் ரையானினூடாக சொர்க்கம் போகக்கூடிய பாக்கியத்தை தந்தருவாயாக. ஈமானுடன் வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.